ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மக்களே, சித்தி விலாஸ் ஜோதிடமிருந்து நான் உங்கள் ஜோதிடர் இளங்குமரன் பேசுகின்றேன். என்னிடம் ஜாதகம் பார்த்த நபர்களிடமிருந்து அவர்களே கருத்து தெரிவிக்க ஃபோன் கால் மூலமாக பாட்காஸ்ட் செய்ய விரும்புகின்றேன். அவர்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்தவை பற்றிய சில காரணங்களும் பிறகு அவர்கள் அடைந்த நன்மைகளும் பற்றி கூறுகின்றார்கள். அதை இந்த பாட்காஸ்ட் ஒளிபரப்பு மூலயமாக கேளுங்கள். நன்றி.
ஹலோம்மா ஷாலினி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசி ரொம்ப நாள் ஆகுது.
நல்லா இருக்கேன் ஐயா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. பேசி ரொம்ப நாள் ஆகுது.
ம்.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஓகேம்மா. ஆக்சுவலாக வந்து என்னன்னா, இது வந்து நம்ம யூடியூப் சேனலில் பாட்காஸ்டில் ஒளிபரப்ப போகிறேன் இதை நான்.
ம். ம்.
இதில் வந்து என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை வந்து பார்த்தீங்க இல்லையா?
ஓகே.
ஸோ ஜாதகம் பார்க்க வந்ததுலேருந்து என்னால் வந்து உங்களுக்கு என்ன நன்மை ஏற்பட்டது அப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க.
ஆமா.
ஃபஸ்ட்டு உங்களை இன்ட்ரோ பண்ணீங்க, நீங்கள் இன்ட்ரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
ஓகே. சரி, ஓகே. ஆ என்னோட பேர் வந்து ஷாலினி. நான் வந்து இப்போ வந்து நெம்மேலியில் இருக்கேன். முன்னாடி வந்து நான் தாம்பரத்தில் இருந்தேன். அப்போ தான் வந்து உங்களை எனக்கு அறிமுகம் அதான் வந்தது. அப்போ வந்துட்டு எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து ஜாதகம் கேட்டீங்க, நானும் கொடுத்தேன், நீங்கள் பார்த்து சொன்னீங்க. ஸோ வேலையிலையும் நல்ல இன்கம் வந்தது எனக்கு, ப்ரொமோஷன் எல்லாமே கிடச்சிது நீங்கள் சொன்ன பரிகாரத்து மூலியமா.
ஓகேம்மா. ம்.
அடுத்தது நெக்ஸ்ட்டு மேரேஜுக்காக வந்தேன். அதுவும் பார்த்து கொடுத்தீங்க. நல்லபடியாக கல்யாணமும் சொன்ன மாதிரியே நடந்தது. பரிகாரம் கொடுத்தீங்க, அதுவும் சூப்பராக பண்ணேன்.
ஓகே.
சக்ஸஸாக கல்யாணம் பண்ணி நல்லா போயிட்டுருக்கு. கல்யாண லைஃப்பும் நல்லா போயிட்டுருக்கு. ரெண்டாவது நெக்ஸ்ட்டு குழந்தைக்காக பேர் வச்சிங்க.
ஓகேம்மா. ம் ம்.
பேர் கேட்டேன், அதுக்கும் கரெக்டாக சொன்னீங்க. நல்லா போயிட்டுருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நீங்கள் ஜாதகம் பார்த்து எல்லாமே வந்துட்டு நன்மை தான் நடந்திருக்கு எனக்கு.
ஓகே ஓகேம்மா. அப்புறம் இப்போ தாம்பரம்ல இருந்து நென்மேலி வந்தீங்க இல்லையா?
ம். ஆமாம், அது வந்து வீடுக்காக வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன் இல்லைங்களா?
அது
நீங்கள் அதுக்கும் ஒரு பரிகாரம் சொன்னீங்க.
ஓகே ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி வீடும்.
ஆனா அதுக்கு முன்னாடி வந்து வீடு வந்து தாம்பரம்லயே ஏற்கனவே ஒரு ரெண்டு இடம் மாறுனீங்க இல்லையா?
ஆ.
அது மாதிரி லாஸ்டா ஒரு இடம் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க, வந்தா வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஆக்சுவலா வந்து ஜாதக ரீதியா வந்து ஆஹ், நம்மளுக்கு இடம் வாங்க இல்லை அப்படின்னு ஃபர்ஸ்ட் இடம் வாங்குறதுக்காக நீங்க கேட்டீங்க இல்லையா? ஸோ இடம் வாங்க இல்லை, அப்போ இந்த மாதிரி வீட்டுக்கு வாங்க சொல்ற மாதிரி ஒரு வீடு வந்து நீங்க ரெண்ட் பார்க்கும்போது எனக்கு சொல் ஃபோன் பண்ணுங்க, வீடியோ காலில் நான் பார்த்து அது ஓகே சொன்னேன்.
ஆமாம். ம்.
இதெல்லாம் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். நான் ஒரு அதாவது ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வேலையில் வந்து எனக்கு ரொம்ப திருப்தி அடைஞ்சு மேரேஜ் லைஃப்பும் எனக்கு கரெக்டாக வந்தோடனே ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டேன் நான் உங்களை.
ம் ம்
ஸோ அதனால் எந்த ஒரு விஷயம் வந் எங்கள் வீட்டில் பண்ணாலுமே உங்ககிட்ட கேட்காம நான் பண்ண மாட்டேன்.
ம்.
கரெக்டுங்களா? ஒரு வீடு வாடகைக்கு போனால் கூட அந்த ஃபஸ்ட்டு அந்த வீடியோ வந்து வீடியோ எடுத்து உங்ககிட்ட காமிப்பேன்.
ஓகே.
இந்த மூலை ஓகேவா, அந்த மூலை ஓகேவா, இந்த வாஸ்துபடி இந்த ஃபேஸிங் ஓகேவா, அப்படின்னு கேட்டு தானே வீடே நான் வந்து குடுத்தனம் போனேன். ஸோ அப்படி சொல்லும் போது தான் நீங்கள் சொன்னீங்க, இந்த வீடு நல்லாயிருக்கும், நீங்கள் போங்க, அடுத்தது சொந்த வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
அதுக்கேற்ற மாதிரியே எனக்கு அமைஞ்சுது.
சொந்த வீடு போறதுக்காக ஒரு பரிகாரம் கொடுத்தேன் சிவன் கோயில்ல.
ஆமாம், அந்த சிவன் கோயிலில் பண்ண பரிகாரமும் சக்ஸஸ் ஆச்சு எனக்கு.
ம் ம்.
ம்.
Okay okay. அப்புறம் எவ்வளவு காலத்துல அங்க வந்து அந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவு காலத்துல நீங்க சொந்த வீட்டுக்கு வந்தீங்க?
இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப காலம்லாம் கிடையாது. மிஞ்சி போனான்னா ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ம் ம்.
அதுக்குள்ளேயே கரெக்டாக.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அந்த வீடு கட்டும் போது கூட உங்ககிட்ட அந்த டைம் கேட்டேன் இல்லையா, அதுக்கு அந்த டைமில் கரெக்டாக பண்ணுங்க, இந்த சில பூஜை பண்ணிட்டு பண்ணுங்க நீங்கள்.
ம்.
அதே மாதிரி நைன் மந்த்லேயே கன்ஸ்ட்ரக்ஷன் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிச்சு எனக்கு. அந்த ஒன் இயர்லேயே வந்து ஜனவரி ஸ்டார்ட் பண்ணி அடுத்த ஜனவரி ஆஹா டிசம்பருக்குள்ளேயே முடிஞ்சிச்சு.
ஓகே ஓகே. கார்த்திகை மாசம், கார்த்திகை மாசம்.
ஆ, கார்த்திகை மாதம்.
கார்த்திகை எண்டுக்குள்ள வீடு கிரகப்பிரவேசம் பண்ணீங்க.
ம்.
ம். எனக்கு ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இல்ல.
<laughs> அதுதான் எனக்கு அதுக்கு சிலதெல்லாம் மறந்துச்சு.
Okay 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 okay.
ஆனால் பட் ஆனால் வந்துட்டு உங்ககிட்ட நான் இதுக்கப்புறமும் எங்கள் வீட்டில் எது ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை வேறு ஏதாவது எங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது கல்யாணத்துக்கு ஜாதகமோ எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட தான் நாங்கள் வருவோம்.
நீங்க ரெகுலரா நம்ம கிட்ட தான் பாக்குறீங்க.
<laughs> ஆ.
ஓகே. இன்னொரு விஷயம், இப்போ கூட வந்து ஆமா ஆமா, இப்போ கூட வந்து வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப காலம் ஆச்சு நான் ஜாபுக்கு போய் ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜாபுக்கு போக ஆரம்பிச்சிருக்கீங்களா?
எத்தனை பேருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு? ஆ. ம். ஆமாம் ஆமாம், ஜாபு பற்றி அதுக்கும் கேட்டேன், இப்போ தான் போயிட்டுருக்கேன்.
ம். Okay okay. சரி, ஓகே. நீங்க ஏற்கனவே வந்து நடுவுல ஃபினான்ஷியல் செக்டார் இந்த ஃபீல்டுலலாம் இருந்திருக்கீங்க இல்லையா? ஷேர் மார்க்கெட்டு, ரியல் எஸ்டேட் இதுலலாம் இருந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ அதாவது உங்களுக்கு இந்த ஜூன் மேலே வந்து நீங்கள் சொந்தமாக ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு உங்களுக்கு அமையும். <laughs> அதையும் நீங்கள் பார்ப்பீங்க, பண்ணுவீங்க. சொல்லுங்கள், அதையும் எனக்கு சொல்லுங்கள், ஃபோன் பண்ணி செட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும்.
ம்.
எல்லாமே பலிச்சிச்சு, இதுவும் பலிக்கட்டும். <laughs> ம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay okay, thank you.
Thank you தேங்க்யூ.
நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா?
நான் என்ன சொல்லணும்னா, நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஆனால் வந்துட்டு
என்னை பற்றி ஒரு கருத்து, ஜோதிடரை பற்றி ஒரு கருத்து.
நான் எத்தனையோ ஜாதகம் பார்த்துருக்கேன், நாலு பேர் சொல்கிறது கேட்டிருக்கேன், டிவிலலாம் பார்த்துருக்கேன். பட் ஆனால் வந்துட்டு நீங்கள் வந்து எனக்கு ஒரு லிங்க்கு கிடச்சது வந்துட்டு எனக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி.
ம். ம்.
எல்லாருமே ஜாதகம் பார்ப்பாங்க, எல்லாமே சொல்லுவாங்க, நான் சொல்கிறது எதுவுமே நடக்காது. ஆனால் என்னுடைய லைஃப்பில் வந்துட்டு எல்லா விஷயமும் கரெக்டாக நடந்திருக்கு உங்ககிட்ட பார்த்ததுல. இப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை அப்படி இது இது சரியாகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது நம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே போ அங்கே போ, நிறைய பேர் வந்து காசுக்காக இங்கே இது பண்ணுங்க அதை பண்ணுங்கலாம் சொல்லுவாங்க.
ம்.
பட் நம்மளுடைய மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தால் கூட இல்லை ஹை ப்ரொஃபைலோ மிடில் கிளாஸோ what ever, எதுனா பிரச்சனைன்னு ஒன்று வந்துட்டா அது உங்ககிட்ட வந்தால் சரியாயிடும்ன்ற போது நீங்கள் வந்து ரொம்ப எனக்கு வந்து காட் கொடுத்த கிஃப்ட்டு தான் எனக்கு.
ம். ஓ! தேங்க்ஸ்மா.
அதனால் வந்துட்டு சின்ன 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 சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதில் வந்து பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும்.
ம், ம், ம்.
சின்ன பரிகாரமாக இருந்தால் கூட அது பெருசாக நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும்.
Okay, okay.
அதனால் எங்களுக்கு அது மாதிரி நிறைய பேருக்கு இதே மாதிரி நீங்களும் ந நல்லா நன்மைகள் நடக்கணும்னு நினைக்கிறேன் நான். எவ்வளோ பெரிய எவ்வளோ வசதியாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம். ம், ம்.
எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆ கண்டிப்பாக அவங்க கடவுள் வந்து உங்ககிட்ட கூட்டு வந்து விடுவாங்க. அவங்களுக்கு ஒரு லிங்க்கு கிடச்சி வந்தாங்கன்னா கூட அவங்க ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay, okay.
சந்தோஷமாக இருப்பாங்க.
அதுக்கு இந்த பாட்காஸ்ட் ஒரு முயற்சி அதுவும். ஓகே, ஓகேம்மா.
இந்த ஆடியோ கேட்குறவங்களுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், இவர்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா, ஏன்னா என் லைஃப்பில் எல்லாமே நடந்திருக்கு. இப்போ ஒரு நம்ம ஒரு மனுஷ ஜென்மமாக பிறந்தோன்னா என்ன வேலை கேட்போம், கல்யாணம் கேட்போம், குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கணும், படிப்பு, வீடு, மனை, இதெல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து அமையுமான்னு கேட்டால் தெரியல, நல்லா அமையுமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் என்னோடய லைஃப்பில் வந்து இவர்கிட்ட வந்துட்டு எனக்கு எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. கணவர் முதல் கொண்டு எனக்கு வந்து பசங்க, ஃபேமிலி எல்லாமே சக்ஸஸாக போயிட்டுருக்கு என் லைஃப்பில் இது வரைக்கும். ஆனால் என்னென்னா இவங்க சொல்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் நம்ம கரெக்டாக அதை வந்து கோயிலுக்கு போய் அந்த பரிகாரம்லாம் கரெக்டாக பண்ணோம்னாவே நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.
ம், ம். நம்பணும். நம்பிக்கை வேணும். நம் நம்ம சொல்றத நம்பி எடுத்து போற கோயில்ல கடவுள நம்பி செஞ்சோம்னா, அது ஈஸியா நடந்துருது.
ம் ம்
நெறைய பேர் இத சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
நம்பிக்கை வேணும். ம். ஓகேம்மா, ஓகேம்மா. தேங்க்யூம்மா.
ம் சரி, ஓகே ஓகே ஐயா, நன்றி ஐயா.
நன்றி. ஆ சரி.
மக்களே, இன்னும் சில விஷயம் இவங்களை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இதிலிருந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி வந்து இவங்களை நான் நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக எனக்கு ஒரு ப்ரோக்கரேஜ் ஆஃபீஸ் மூலிமா கால் வந்தது. ஷேர் மார்க்கெட்டு ப்ரோக்கரேஜ் ஆஃபீஸ் மூலிமா. அப்போது இன்ட்ரடியூஸ் ஆனவங்க தான் இவங்க. இவங்க மேலே எனக்கு நம்பிக்கை, எனக்காக கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. என்னுடைய டைம் வந்து அப்போ ஷேர் மார்க்கெட் நான் பண்ணணும்னு இருந்தது. ஸோ அதனால் நான் ட்ரை பண்ணும்போது நான் நினச்சி, நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஒரு வேவ் நம்மளுக்கு எடுத்துன்னு வரும்னு சொல்கிற மாதிரி இவங்க மூலிமா வந்தது. ஸோ அதுலேருந்து சரி இவங்க நம்மளுக்கு பழக்கம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னி, பதினஞ்சு வருஷமாக இவங்க கூட ஜேர்னி பண்ணுறதுல ஃபோன் கால் மூலியமாகவே இது வரையும் என்கிட்ட அவங்க லைஃப்க்கு தேவையானதெல்லாம் நடந்திருக்குது. இது வரையும் நாங்கள் நேரில் மீட் பண்ணதில்லை. ஆக்சுவலாக அவங்க வந்து சொல்கிறாங்க இல்லையா, நான் வந்து பார்த்தேன் நான் வந்து பார்த்தேன் அப்படின்றாங்க இல்லையா, அது பேச்சுவாக்கில் வருது போல இருக்குது. ஃபோன் மூலியமாகவே தான் இது வரையும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடந்துன்னு இருக்குது. ஸோ அந்தளவு இன்னி வரையும் அந்த நட்பு தொடருது. அவங்க வீட்டுக்காரர், அவங்க அம்மா அப்பா, பசங்க, அங்கிள் எப்படி இருக்கீங்க இந்த அளவுக்கு கேட்குற அளவுக்கு அவங்க ஃபேமிலியாக ஃப்ரெண்டாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நட்பு கிடைக்கிறதும் ஒரு பெரிய விஷயந்தான். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இவங்க வந்து வீடு மனை பற்றி கேட்டிருந்தாங்க. நாங்கள் வீடு வாங்க முடியுமா, இல்லை வந்து மனை வாங்கி வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டு சைடில் அவர் முதல்ல அவங்க ஜாதகம் பார்த்தேன், அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அவங்க வீட்டு சைடில் பார்த்தேன், ஒரு நாலஞ்சு ஜாதகம் அவங்க வீட்டு நபர்கள் சைடில் வந்து பார்க்கும்போது எதுலேயுமே யாருக்குமே இல்லை, அவங்க அம்மா அப்பா உள்பட யாருக்குமே இல்லை. அப்படி இருந்த ஒரு விஷயத்துக்கு கடவுளினுடைய அருளால் சில பரிகாரங்கள் கொடுத்து அவங்க ஜாதக ரீதியாக மனையும் இல்லை வீடும் இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்தில் இல்லாத ஒரு விஷயம் ஏற்பட்டு இன்றைக்கி சொந்த வீட்டில் இருக்காங்க. ஸோ அந்த வீட்டில் அவங்க இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஃபோன் பண்ணி பேசுவாங்க அப்பப்போ, நல்லா இருக்குது வீடு, வாஸ்து பிரகாரம் நல்லா இருக்குது ஸோ அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க பசங்க ரெண்டு பேர் குழந்தை பிறந்ததுக்கு நியூமராலஜி பிரகாரம் பேர் வச்சுருக்கோம். பசங்களும் நல்லா படிக்கிறாங்க, நல்லா சுட்டித்தனமாக இருக்காங்க, எல்லாம் அவங்க வீட்டு சைடு எல்லாம் ஹாப்பி. இதை கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பி. ஸோ ஓகே, இந்த பாட்காஸ்ட் இனிமேல் தொடரும் மக்களே. என்கிட்ட பார்த்து பலன் அடைஞ்சவங்க அவங்கக்கிட்ட இருந்து வாங்குகிற ரிவ்யூ உங்களுக்கு பாட்காஸ்ட்டாக போடுறேன், பார்த்து பலனடையுங்கள். நீங்களும் வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பாருங்கள், உங்களுக்கு வேண்டுன்ற நல்ல விஷயம்லாம் நம்ம பண்ணி தரலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.